துலாத்தில் உச்சமாக இருந்து என்ன பண்ணுறாரு, பத்தாம் பார்வையை அங்கே ஏழாம் வீட்டையே பார்க்குறாரு. பார்க்குறப்போ தாரதோஷம் சொன்னால் கேட்கல. ரெண்டாம் தாரம் பண்ண பார்த்துக்க கல்யாணம் பாவம் இது பார்க்கவே இல்லை. முதல் தாரமே தொலைவிட்டு இருக்காங்க, இன்னும் தொலைவிட்டே இருக்காங்க. கல்யாணம் தாரதோஷம் வந்துச்சா? அதே மாதிரி தான் என்ன நான் சொல்றேன் என்னென்னா, இந்த பெண் பிள்ளையை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒன்று நான் சொல்கிறது என்னென்னா, தாழ்மையான கருத்து என்னென்னா, மகளுக்கு மாப்பிள்ளை தேடும் பெற்றோர்களே உங்கள் கவனத்திற்கு தான். இந்த வீடியோ மூலியம் பேசினாதான் அனைத்தும் அங்கே போய் சேருங்கிறது தான் என்னுடைய ஆசையினால நான் இதை சொல்கிறேன். மகளுக்கு மாப்பிள்ளை தேடும் பெற்றோர்களே உங்கள் கவனத்திற்கு. பணத்தை பார்க்காதீர்கள், மருமகன் குணத்தை பாருங்கள். கோடிகளை பார்க்காதீர்கள், அவன் கேடியா நல்லவனா என்று பாருங்கள். ஏசி இருக்கிறதா என்று பார்க்காதீர்கள், அவன் திருமணத்திற்கு பின் ஓசியா எதுவும் கேட்பானா என்று பாருங்கள். ஐடி வேலையா என்று பார்க்காதீர்கள், வெட்டியா உள்ளுள்ள வேலை இல்லாமல் சுத்துறானா என்று பாருங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளையா என்று பார்க்காதீங்க, உள்நாட்டில் உருப்படியா இருக்கானா என்று பாருங்க. மொத்தத்தில் மருமகனை தேடாதீர்கள், மருமகனை தேடுங்கள். உங்க பொண்ணுக்கு ஒரு மகனை தேடுங்க. நீங்க மருமகனை தேடுங்க, வசதி வாய்ப்போடு தேர்ந்து நீங்க போனீங்கன்னா பிள்ளையுடைய வாழ்க்கை பாதியில் தான் நிற்கும். அதாங்க நான் சொல்றது. அதே மாதிரி இந்த பழனி பாரதியால் பேசினேன். யார் நம்ம நல்லா பேசினாலும் அதை பாராட்டி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதுங்ககிட்ட தான் ஒரு பெரிய குணம் இருக்குது. பழனி பரணி பாரதியாவில் வேலூரில் போய் பேசினேன். பெரிய ஜோதிடர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயாங்கிறவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஃபோன் பண்ணி என்னை கேட்டார், ஐயா பரணி பாரதியாவில் நீங்கள் பேசின பேச்சு ரொம்ப அருமையாக இருந்தது, எனக்கு நல்லா பிடிச்சது ஐயா, பரவாயில்ல, உங்கள் வயசுக்கு நல்ல குரலும் நல்லா செயலும் நல்லா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிறையோட தான் நிறையோட வாழ்த்துது. அவர் அங்கே திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அவர் ஃபோனை பார்த்தோன்னே நான் திண்டுக்கல் சின்ராஜ் எனக்கு அலண்டு போச்சு, எந்திரிச்சு நின்றுட்டேன். ஐயா ஐயா வணக்கம் வணக்கம், சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. இல்லை உங்களுடைய நீங்கள் பழனி பாரதியால் பேசின வீடியோவை பார்த்தேன், நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க, பரவாயில்ல ஐயா, உங்கள் ஆசீர்வாதம் தான் ஐயா, உங்கள் ஆசீர்வாதத்தினால தான் அப்படி பேச முடியும், என்னைக்கே என் ஆசீர்வாதம் உண்டு, நல்லா பேசுங்க, இதே மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி நிறைய குணம் நிறைய பேசுது. சில நல்லா வர்றதையும் பொறாம படித்தவங்க நிறைய இருக்காங்க, ஜோதிடர்களே இருக்காங்க, புரியுங்களா? வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. வீழ்ந்தாரை கண்டால் வாய் விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனசுக்குள் இருக்கும், இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பனம் இருக்கும். எதுக்கு இந்த பாடல் சொல்றேன்னா, நான் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் போய் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். அதெல்லாம் அந்த வீடியோ எடுத்தவர் யாருன்னா முத்துப்பாண்டி. ஏன்னா அவர் பேரை சொன்னால் தானே இது வீடியோ மூலியமாக போகட்டும், அவருக்கு தெரிஞ்சவங்க இதை கேட்டு செய்யட்டும். வல்லரசு தினேஷ் ராஜான்னு இருக்கார் திருச்செங்கோடு. அவர் கரூர் வேலூர்காரர், வந்து மீட்டிங் நடத்துனார் திருச்செங்கோடு ஆயிரம் வயசு மண்டபத்தில். அங்கே போய் ஒரு டைம் பேசுறதுக்கு டைம் கேட்டேன், பேசுகிற டைம் கொடுத்தாரு, பேசினேன். வாயை வச்சுக்கிட்டு போனோமா, ஜாதகத்தை பற்றி நாலு வார்த்தை பேசணுமா, வாயை பற்றிட்டு வரணும்ல. நான் என் வாயால் நான் கெட்டு போனேன், வாயால் கெட்டு போனேன். என்ன உண்மை தான் பேசினேன் ஐயா. நான் சொன்னேன் இப்படி பேசினேன். ஃபஸ்ட்டு என் குருநாதனுடைய பேரை சொல்லி, அப்போ அந்த காலத்தில் நான் ராசி அம்சம் இந்த திசாபுத்தி கணிக்கிறதெல்லாம் பேப்பரில் பேனாவில் தான் கணிச்சு போட்டேன். இதெல்லாம் சொன்னேன். அவருக்கு எப்படி இருந்ததோ அதுவும் தெரியல. அதுக்கு பின்னாடி அப்புறம் சொன்னேன், எனக்கு இந்த ஜோதிட பிரபஞ்ச குழு ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் பேசினதை இந்த வீடியோலாம் வெளியில் நிறைய இடத்துல பார்த்து ஒருத்தன் காஷ்மீர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான், ஒருத்தன் மலேசியக்காரன் நம்ம வேதாரண்யத்துக்காரன் ஃபோன் பண்ணி கேட்டான் அப்படிங்கிற இந்த உண்மைதாம்மா சொன்னேன். உடனே எனக்கு என்னோடய வீடியோ அத்தனையும் கட் பண்ணிட்டார், போடுறதே இல்லை. தவளத்தை வாயால் கெட்டுச்சுங்கிற மாதிரி கெட்டு போயிட்டான். இப்படி பொறாம பிடிச்ச ஜோதிடர்களும் இருக்காங்க. ஏன்னா அடுத்தவங்க இவனை வீடியோவை பரப்பிட்டோமா, இப்போ என்னடா இவன் காஷ்மீர்லேருந்து பேசினாங்கிறான், இவன் இங்கே ஏன் எதுக்கு நான் போய் சொல்லணும்? உண்மையை சொன்னேன். அது உண்மையை சொன்னால் உடம்பு எரிஞ்சா நான் என்ன பண்ணட்டும்? போன மாதம் போனேன் வீ மீட்டிங்க்கு போனேன். அவரை முத்துப்பாண்டியாட்ட உட்காந்து அரை மணி நேரம் பேசினேன். ஐயா என் வீடியோலாம் கொஞ்சம் போட்டு விடுங்கய்யா. ஒருத்தர் கூட ஃபோன் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க, கேட்க இல்லைங்கய்யா எல்லாமே போட்டேன். ஆ எல்லாம் ஒன்றும் போடல. சரி பேசி அரை மணி நேரம் எதுக்கு மன வருத்தம் வரக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு நான் பேசாமல் வந்துட்டேன். ஆ அவரா முத்துப்பாண்டி உங்கள் தம்பியா? யார் முத்துப்பாண்டி உங்கள் தம்பியா? வல்லரசு தினேஷா? போய் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்படி பேசினாதான் யாராச்சும் ஒருத்தருடைய இது அவருடைய இதுக்கு நாலேஜுக்கு போகணுங்கிறதான் இந்த மீட்டிங்கில் பேசினாதான் எப்படி இது வைரல் ஆகும். ஏன்னா அதனால தான் அதை பேசினேன். ஏன்னு சொன்னால் என்ன செய்யறது சொல்லுங்கள். என்னமோ சொன்ன மாதிரி என்ன அறிவு இருந்து பணம் இல்லாத என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை இந்த உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்கும். ஒன்றும் தெரிய ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாது. என்ன அறிவு இருந்துட்டாலும் பணம் இல்லாத ஆளை இந்த உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாங்க. அதான் நாற்பது வருஷம் முன்னாடியே பாடிட்டான், பணம் பந்தியில குணம் குப்பையிலன்னு சொன்னால அந்த பணம் தான். நான் என்ன பண்ணிட்டோம், பணம் காசு கேட்டால் கூட கொடுத்துடலாமே, கொடுக்காம அந்த வீடியோவை கட் பண்ணி வச்சா அது பொறாமைன்னு எடுத்துக்கிறதா நல்லதுன்னு எடுத்துக்கிறதா?
ஆமை பிறந்த வீடு பூந்தா நல்லா இருக்கும், அமீனா பிறந்த வீடு வந்தாலும் கெட்டு போயிருந்துமாங்க. ஆனால் இந்த பொறாமை பொறாமை பிடிச்ச இது இருந்தால் என்ன பண்ணுறது? மீட்டிங்கில் பேசணுன்னே எனக்கு ஆசைப்பட்டேன். நல்லா ஒருத்தன் வாழ்கிறவனா வாழ்த்துறாங்க பாருங்க, திண்டுக்கல் சிந்தாஜி ஐயா, அவரை எப்படி பாராட்டுறது சொல்லுங்க. குரு பூர்ணிமாவுக்கு போ கூப்பிட்டுருந்தார் பத்தாம் தேதி, போகலான்னு நினச்சிருந்தேன், திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்படி நான் போகவும் முடியல, இருந்தாலும் அங்கேருந்து கூப்பிட்டு எனக்கு வாழ்த்து சொல்கிறார். அதுதான் பெருங்கூடம், நிறைகூடம் நீர் தழும்பாதெல்லாம் நிறைகூடம் நிறைகூடம் தான். இப்படி என் வீடியோவை கட் பண்ணால் எப்படி நான் இது பண்ணுறது? அது பொறாமைன்னு எடுத்துக்கிறதா எப்படி? அடுத்தவன் வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உலகம் என்று மாறும், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அமைதி நியோகம்னு பாரதியார் பாடினார். அது மாதிரி மனசுக்கு உள்ளுக்குள்ளேயே என்னை வெறுத்துக்கிட்டு இருந்து அதை தான் இதை பேசணும்னு ஆசைப்பட்டு பேசணும். எல்லாம் நிறைவாகட்டும். என் குருநாதர் சொல்கிற வாக்கியம் அதுதான், எல்லாம் நிறைவாகட்டும். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றினை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் என் தனக்கோடி, நான் இருக்கிறது பவானி. என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு பதினாலு எழுபத்தி ரெண்டு எண்பது ஐம்பத்தொன்று, தொண்ணூற்றி அஞ்சு பதினாலு எழுபத்தி ரெண்டு எண்பது ஐம்பத்தொன்று. நன்றி, வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி.
இதுவரை பேசிய தனக்குடி ஐயா அவர்களுக்கு மகரிஷி சார்பாக நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது உணவு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் திரு நாமக்கல்லிலிருந்து ஐங்கரன் ஜோதிட ஆசிரியரும் திரு என் ஜே சிவகுமார் ஐயா வர இருக்கிறார்கள். அதற்கு பின் உரையாடல்களும் நமது முகுந்தன் முரளி ஐயா அவர்களும் வந்து விடுவார்கள். உணவு இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
அனைவருக்கும் வணக்கம். வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது என்ன நட்சத்திரத்துல என்ன பாதத்துல எவ்வளவு சதவீதத்துல இருக்கும் அப்படிங்கிறதுமே, இந்த வர்க்கோத்தமம் அந்த சதவீதம் கூட என்ன கலையில இருந்தா நூறு சதவீதம் இருக்கு அப்படிங்கிற விவரமும் அடங்கிய அந்த சமாச்சாரம் உள்ள அந்த பாகத்தை அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும். நன்றிங்க.